அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு அப்படின்னாலே நம்ம எல்லார் வாழ்க்கையிலுமே ஒரு பிரகாசம், ஒரு நானூத்தி நாற்பது வோல்டேஜ் லைட்டு அப்படி பின்னாடி மின்னு மின்ற மாதிரி நமக்கு இருக்கும். ஒரு பிரகாசத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம்னு அர்த்தம். வருடங்கள் உருண்டோடி வந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில நிறைய வருஷத்தை கடந்து வரோம். வயசு ஏறிக்கிட்டு இருக்கு, வாழ்க்கை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது மாதிரி சூழ்நிலையில இது மாதிரி வருஷ பிறப்பு அப்படிங்கிறது வருஷா வருஷம் வந்துட்டு இருக்கு. அதுல இந்த தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் அப்படிங்கிற வருஷம் பிறக்கிறது. இந்த வருஷத்துல நம்ம லைஃப்ல ஏதாவது மாற்றம் ஏற்படுமா? ஏஜ் போகுது சார், மேரேஜ் பண்ணணும், ஏஜ் போகுது செட்டில் ஆகணும், ஏஜ் போயிட்டுருக்கு, ஒரு வீடு கட்டணும், பல கனவுகள், கனவே வாழ்க்கையா இருக்கு. இந்த வருஷ பெயர்ச்சிகள்லாம் பார்க்குறோம். ஒவ்வொரு இடத்துல சனி பெயர்ச்சி வருது, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, guru peyarchi. ஆனா எந்த பெயர்ச்சியும் எனக்கு நடக்க மாட்டேங்கிறது. இப்படி பல குமுறல்கள் நம்ம கிட்ட இருக்கும். ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, இந்த தமிழ் வருட பிறப்பு நம்ம வாழ்க்கையில பெரிய பிரகாசத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையை முதல்ல நெஞ்சில நிறுத்துங்க. நம்மெல்லாம் ஒரு எலெக்ஷன்ல ஓட்டு போடும்போது நினைப்போம் இல்லையா, இந்த தடவை இதெல்லாம் நடக்கும், ஒரு நம்பிக்கை தானே. நம்பிக்கை எல்லா இடத்துலையும் வைக்கிறோம் இல்ல. ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்கன்னா எப்படி இந்த ஆப்ரேஷன்ல சக்சஸ் ஆயிடுவோம் அப்படி நம்புறோம் இல்ல. அதே மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்ல நம்பிக்கையை முதல்ல வச்சா சக்சஸ் தானா நடக்கும். என்னங்க இப்ப எல்லாரும் சொல்றாங்க, என்னங்க வருஷ புரட்சி, இந்த வருஷ பிறப்பு பலன்லாம் என்னத்தை கேட்டு நடக்கிறதா நடக்கும் அப்படின்வாங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் ஜோதிடம் பார்க்கிறோம்னா, நம்ம போற பாதைய நம்ம எண்ணத்துல அதை சரி பண்ண முடியும். நீங்க இந்த உலகத்துல எதை வேணாலும் நினைக்கலாம். நீங்க வந்து கோயம்பேட்டில் கோயம்பேட்டுக்கிட்டே நான் வந்து ஒரு இடம் வாங்கணும் சார், அண்ணா நகர்ல ஒரு இடம் வாங்கணும், ஆவடியில் ஒரு இடம் வாங்கணும், கோயம்புத்தூர்ல இடம் வாங்கணும், இதுல கரூர்ல இடம் வாங்கணும், தஞ்சாவூர், எது வேணாலும் நினைக்கலாம். நினைக்கிறதுக்கு அடுத்த முயற்சி ஆரம்பிக்கணும்.
அது ஆரம்பிச்சாதான் அந்த எண்ணம் சக்சஸ் ஆகும். அந்த முயற்சி ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு தசாபுத்திகளும் கிரகங்களும் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது நாம் அந்த எண்ணத்திலே கடைசி வரைக்கும் பயணிக்கணும். இதுக்கெல்லாம் நம்ம மனசு தான் காரணம். ஒரு மனுஷனை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போறதும் மனிதனுடைய மனம்தான். மிகப்பெரிய தாழ்ந்த நிலைக்கு கொண்டு போறதும் மனிதனுடைய மனம்தான். அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள் படம் பார்த்திருப்பீங்க. என்ன இதெல்லாம் சொன்னா யாருக்கும் டக்குன்னு தெரியாது, அதனாலதான் படம் பேரை சொல்லணும். அகம் பிரம்மாஸ்மி, எல்லாமே நாம தான் படைக்கிறோம். நானே கடவுள், நம்ம தான் படைக்கிறோம் வாழ்க்கையில எல்லாத்தையும். இதுவரைக்கும் இத்தனை ஆண்டுகள் நம்ம வாழ்க்கையில எதை படைச்சோம் படைக்கல, இது எல்லாத்தையும் நிப்பாட்டுறோம். இப்ப இந்த வருஷம் நாம படைக்கிறோம். எதிர்பார்ப்புகளை முதல்ல குறைக்கிறோம். இன்னொருத்தவங்களை நம்புறதை முதல்ல குறைக்கிறோம். எல்லாரும் ஒரு சபதமே எடுத்துப்போம். இந்த விசுவாவசு வருஷத்துல இத்தனை நாள் நான் பட்ட கஷ்டத்திற்கு, எனக்கு இந்த பயிற்சிகள்லாம் சக்சஸ் ஆகாம போனதுக்கு எனக்கு காரணம் நான் மற்றவர்களை நம்பியதுதான். நான் என்னை என்று நம்புகிறேனோ நான் என்னுடைய ஒவ்வொரு நாளும் வருஷ பிறப்பு தான் அப்படிங்கிற ஒரு சபதத்தை எடுங்க என்னுடைய அன்பு பிள்ளைகளா. இதுதான் நான் சொல்றது. சபதம் நீங்க எடுக்கணும். நான் எடுத்துட்டேன், நீங்க எடுங்க. இந்த வருஷத்துல என்னைய நான் முதல்ல நம்ப போறேன். எனக்கு என்ன திறமை இருக்கோ அதை வச்சு நான் வெளி உலகத்துக்கு வரப்போறேன். எனக்கு நினைக்கிறத நான் நடத்த போறேன். இன்னொருத்தவங்களை நம்புறத முதல்ல நிப்பாட்டிக்க போறேன். இந்த எண்ணம் இருந்துட்டாலும் இந்த வருஷம் நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்க போகுது. சிறப்பா இருக்க போறீங்க. இந்த தமிழ் புத்தாண்டு முதல் உலகில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் சகோதரர்களும் சகோதரிகளும் இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து அமோகமான வளர்ச்சியை பெறப்போகிறீர்கள். இது ஆண்டவனின் உத்தரவு. இது ஆண்டவனின் உத்தரவு. நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ள வாங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ராசிக்கும் நான் இப்போ பலன்களை ஆரம்பிக்கிறேன். இனிப்பான செய்திகளை இன்முகத்தோடு வரவேற்க காத்திருக்கும் மீனராசி அன்பர்களே, சொல்றது நடக்குமா அப்படித்தானே கேக்குறீங்க? நடக்கும், கண்டிப்பா நடக்கும். நான் நம்புறேன். யார் மேல வச்சு நம்புறேன்? மீனராசி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஒரு வெற்றியை விட்டுருவீங்களா?
ஒரு சந்தோஷமான விஷயத்தை விட்டுடுவீங்களா? ஒரு பெரிய ஒரு இடத்துல தங்க சுரங்கம் ஒண்ணு இருக்கு, அவ்வளவு வேணாம், தங்க பிஸ்கட் இருக்கு, இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல துளாவி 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 அதை கண்டுபிடிப்பீங்களா? கண்டுபிடிக்க மாட்டீங்களா? அவ்வளவு திறமை இருக்குல்ல உங்களுக்கு. அப்ப இந்த வருஷத்துல வரக்கூடிய வெற்றியை விட்டுருவீங்களா? விட மாட்டீங்க. இந்த வருஷத்துல பல சாதனைகளை நீங்க செய்ய போறீங்க, பல சரித்திரங்களை படைக்க போறீங்க, உறவுகளுக்கு மத்தியில நல்ல உன்னதமான பேரெடுக்க போறீங்க. இன்னும் சொல்ல போனா சில கடமைகளை நிறைவேற்ற போறீங்க. உங்களுக்குன்னு சில கடமையை ஆண்டவன் கொடுத்து வச்சிருப்பான். குடும்பத்துக்கு இதை நீ செஞ்சாகணும், உன் உறவுக்கு இதை செஞ்சாகணும், உன் ஆபீஸுக்கு நீ செஞ்சாகணும், அரசியல்ல நீ செஞ்சாகணும், ஆன்மீகத்துல செஞ்சாகணும், கலைத்துறையில, இதெல்லாம் செய்ய வேண்டிய நிர்பந்தம். எவனை வேண்டாம்னு நினைச்சோமோ அவன்லாம் நம்ம பக்கத்துல வருவான். எவன் வேன் இவன் வேணும்னு நினைச்சோமோ அவன் விலகி போயிடுவான். பயப்படாதீங்க. இந்த காலகட்டமே அப்படியே மாறப்போகுது, டோட்டலி மாறப்போகுது உங்க லைஃப். இப்போ சார் எதிர்பார்க்கவே இல்லை சார் இப்படிலாம் நடக்கும்னு அப்படி நீங்க சொல்ல போறீங்க. ஆமா, மிராக்கலான சம்பவம் மீனத்திற்கு காத்திருக்கு இந்த விசுவாவசு வருஷத்துல. ஏழரை சனி ஜென்ம சனியில தொடரும் பொழுது உங்களுக்கு ஏழரை கொடுத்தவன்லாம் விலக போறான். உங்களை கொஞ்சம் பாலிஷ் பண்ணி நீங்க தயாரா இருங்க. நிறைய விஷயத்த படிங்க, நிறைய இன்றைய அப்டேட் ஆகுங்க. அப்டேட் இன்னைக்கு என்ன தேவை, இன்னைக்கு என்ன செய்யணும், அது அப்டேட் ஆகுங்க. அதுதான் மீனத்துக்கு இப்போதைக்கு ஒரே ஒரு டாஸ்க். அப்டேட்ல இருந்துகிட்டே இருங்க. உங்கள்கிட்ட எல்லாரும் உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க, இன்னைக்கு என்ன நடக்கும், இன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு. உங்களை நம்பிதான் கால சக்கரமே சுத்த போகுது. அதுக்கு மட்டும் தயாரா இருங்க. கால சக்கரமே உங்களை நம்பிதான் சுத்த போகுது. மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல மாற்றம் வரப்போகிறது. கடந்த ஆண்டுகள்ல கிடைச்ச அவமானம், கஷ்டம், வெறுப்பு இதெல்லாம் இப்ப வியப்பாக மாறி உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகுது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முருகபெருமான் சாட்சாத் இந்த லோகத்துல ஆறு படையில் இருக்கக்கூடிய ஆறு முகம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ண போறான். ஆறு படையும் ஒரு தடவை போயிட்டு வந்துருங்க இந்த வருஷத்துல. விசுவாவசு வருஷத்துல முழு வெற்றியை இந்த மீனராசி பெற போறீங்க. அதுல முக்கியமா நிறைய ஞானம் கிடைக்க போகுது. நிறைய ஞானம், ஒரு பொறுமையோடு ஒரு விஷயத்தை சிறப்பா எப்படி சிரிச்ச முகத்தோடு இன்முகத்தோடு எல்லா இன்னல்களையும் அப்படியே தூக்கி எறிஞ்சி சந்தோஷமாக்க போறீங்க.
ரொம்ப சிறப்பா இருக்கக்கூடிய அற்புதமான நேரம் மீனத்திற்கு இந்த தமிழ் வருட பிறப்பு. இந்த தமிழ் வருஷத்திலிருந்து உங்களுடைய புகழ் ஓங்கி இருக்க போகுது. நில நிலத்துல ஏதாவது பணம் போடணுன்ற எண்ணம் வரும். ஒரு எண்ண இடம் வாங்கிடணும் சார், நிலத்தை வாங்கிடணும் சார், இந்த நிலம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பூமி லாபம், அதுக்கு தயாரா இருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில பங்காளிகள்கிட்ட இருந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். பங்காளி பிரச்சனை, அப்பா இப்பதான் ஒரு தீர்வு சார். சில பேருக்கு விசா கிடைக்காம இருந்தா விசா கிடைக்கும். குடியுரிமை, இந்த கிரீன் கார்டுன்னு சொல்லுவாங்க, இந்த கிரீன் கார்டு அது கிடைக்கும். சில பேருக்கு நம்ம எதிர்பார்க்கிற பதவிகள் கிடைக்கும். பணப்புழக்கங்கள் அதிகமாகும், மனமுதிர்ச்சி அதிகமாகும், விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை அதிகமாகும். ஈகோ கிளியர் ஆயிடும். ஈகோ இருந்த பிரச்சனைகள்லாம் கிளியர் ஆயிடும். வேண்டாங்க, விட்டு கொடுத்துருவோம், என்ன பண்ண போறோம் அப்படி தோணும். சமூக சிந்தனைகள் அதிகமாகும், சமூகத்துல பொறுப்புகள் அதிகமாகும். எதை பண்ணுனா மக்கள் நம்மளை திரும்பி பார்ப்பாங்கன்னு நீங்க அதை கரெக்டா செய்ய ஆரம்பிப்பீங்க. அதுவும் அரசியல் வல்லுநர்களுக்கெல்லாம் இது அருமையான நேரம். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு ஒரு பிரம்மாண்ட நேரம். எதை ஒண்ணு செஞ்சா நமக்கு எப்படி எது நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு. குரு பலன் கூடி வருகிறது. உங்களுக்காக நிறைய பேர் நல்லது செய்யறதுக்கு காத்திருக்கிறாங்க. பல பேர் உங்களை உயர்த்தி ஒரு அரியாசனத்தை உங்களுக்கு கொடுக்க போறாங்க. யாருக்கும் நீங்க உங்க அவங்க நம்பிக்கையை நீங்க காப்பாற்றணும். இந்த வருஷத்துல அதான் நிறைய நிறைய பேரோட நம்பிக்கையை நீங்க காப்பாற்றணும். அப்பதான் உங்களுக்கு புண்ணியம் இன்னும் அதிகரிக்கும். வர வருஷங்கள்லாம் இன்னும் நீங்க நல்லா இருக்கலாம். இந்த ஏழரை சனியில அஞ்சு வருஷம் இப்ப நடக்க போகுது. இப்ப இந்த ஏழரை சனி ஃபைவ் இயர்ஸ் பேலன்ஸ் இருக்கு, அது இப்ப ஆரம்பிக்குது. அதுல இது முதல் வருஷம். இந்த வருஷத்துல நீங்க செய்யற எல்லா புண்ணிய காரியங்களும் உங்களுக்கு பலத்தை கொடுக்க போகுது. அதனால இந்த வருஷம்தான் உங்களுக்கு பெரிய டாஸ்க். நிறைய புண்ணியத்தை செய்யுங்க. உங்களுக்கு கடவுள் வந்து உங்களை சனப்பொழுதுல காப்பாத்துவார். எந்த இடத்துலயும் உங்களை சிக்க வைக்க மாட்டார். யாரு சொல்றாங்கன்னு பயப்பட வேண்டாம், பயமே தேவையில்லை. கல்வித்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கல்வி சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு யோகம் ஏற்படும். இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வந்து முதலீடு பண்ற நேரம், பணத்தை பெருக்கிறதுக்கான நேரம், கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான நேரம், கணிசமா வாழ்க்கையில நல்ல உயர்வு கிடைக்கிறதுக்கான நேரம், எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகும். நல்ல சொற்கள் வந்து காதுல விழும். நல்ல சொற்கள். சுவாமிமலை முருகனை, திருத்தணி முருகனை, பழமுதிர்ச்சோலை முருகனை, திருப்பரங்குன்றம் முருகனை, அதே மாதிரி திருச்செந்தூர் முருகனை, பழனி முருகனை நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. அறுபடை நிச்சயமாக முருகப்பெருமான் மிகப்பெரிய அனுகிரகத்தை கொடுக்க போறார். செல்வ வளங்கள் உங்களுக்கு கொழிக்கப் போகிறது. மீனராசிக்கு இது ஒரு நல்ல நேரம். தமிழ் வருஷ பிறப்பிலிருந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. நிறைய பிளான் போடுங்க, எல்லா பிளானும் சக்சஸ் ஆகும். பெரிய மனுஷங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் விட்டதையெல்லாம் பிடிப்பீங்க. கடந்த காலத்துல நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிட்டீங்க. எதையெல்லாம் நடக்கக்கூடாது, எதையெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைச்சீங்களோ எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. ரொம்ப வருத்தமா ஃபீலிங்ஸுக்கு போயிட்டீங்க. அந்த ஃபீலிங்ஸ்லாம் இப்போ விடுபட்டு சூப்பராக வரப்போறீங்க. அதனால ரொம்ப நம்பிக்கையோடு இந்த காலத்தை நீங்கள் கொண்டு போனால் நிச்சயம் நல்லது நடக்கும். தமிழ் வருட பிறப்பு மீனத்திற்கு ஒரு சரித்திரத்தை படைக்கக்கூடிய நேரம். முருகன் உங்களுக்கு முத்தான வாய்ப்புகளை கொடுக்க போறார். பத்தோடு பதினொன்னாக இந்த வருஷத்தை நீங்க கடத்த வேண்டாம். நிறைய ஸ்கெட்ச் போடுங்க. உங்க ஸ்கெட்ச் எல்லாமே சக்சஸ் ஆக போகுது. நான் உங்களுக்கு கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணுவேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். இந்த உலகத்தை புரிந்து கொள்வதற்கு இனிய ஒரு வாய்ப்பு இதுதாண்டா உலகம் அப்படின்னு நமக்கு தெரிய வரும். நல்லதே நடக்கும்.